நான் நான் கூட ஒரு நல்ல நிலையில் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் என்கிட்ட பத்து பேர் தேடி வருவாங்க. நானே நொந்து போயிட்டு எனக்கு வந்து அந்த ஆளுமை திறமைலாம் கொஞ்சம் இதுவாக இருக்குன்னாக்கா அப்போ யார் என்கிட்ட வருவாங்க? அதனால் வெயிட் பண்ணுறாங்க. ஏன்னா மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியாது அவருக்கு. அவர் வந்து எல்லாரையும் வந்து அவர் நினைக்கிறாரு நம்ம போகிறது கரெக்டுன்ட்டு. பட் இவருக்கு ஒரு ஆளுமை இல்லாதனால தானே அன்றைக்கி மன்சூர் அலிகான் கூட உட்காந்து கேபி முனுசாமி ப இது பேசலாமா, கூட்டணி பேசலாமா? மன்சூர் அலிகான் நமக்கு அவர் கட்சியாக சொல்லலை, எவ்வளோ பேர் இருக்காங்க, பட் யாரும் வரமாட்டாங்க. இப்போ நீங்கள் நாள் நெருங்க நெருங்க பல பல சேஞ்சஸ் இருக்குது. அப்போ வந்து அந்த ஆளுமைன்னு மிக்கது ஒன்று வரணும். நீங்கள் இந்த பக்கம் ஒரு குடும்பம்னா பெரியவங்க இருக்கணும். அதில் அந்த வகையில் சரி, ஐயாவும் சரி, சின்னவன் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த இயக்கத்தை மா இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல. இதில் இந்த கருத்து வேறுபாடெலாம் விட்டுட்டு இந்த ஈகோஸ்லாம் தூக்கி தூரம் போட்டுட்டு எல்லாம் ஒன் ஒத்து ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. ஒத்துமையாக இருந்தோம்னா திமுக இன்னைக்கு ஆட்டம் கண்டுடும். இன்னைக்கு அப்படியே வந்துடும். நீங்கள் இதே நினப்பில் போன வாட்டி மாதிரியே எனக்கு இவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது, என்னை ஏற்றுக்கிறாங்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த மைக்கில் எல்லாம் பேசிக்கின்னு இந்த இதில் இந்த சர்ச்சில் வச்சுருந்துப்பாங்க, அந்த மாதிரிலாம் பேசிட்டு அதெல்லாம் எடுப்படாது. அம்மா பாருங்கள், அம்மாவோட ஆளுமை, அம்மாவோட ட்ரைனிங் நம்மளாம் நம்மளுக்கு சொல்லித்தர வேண்டியதில்லை. ஆனால் நல்லா இருக்குது கட்சி, அதை நம்மளே ப படுகொழியில் தள்ளின்னு இருக்குன்றதை அவர் edappadiக்கு தெரியும். தெரிஞ்சே தான் இதை பண்ணிட்டு இருக்காரு. இனி அவர் அதை வந்து சரி செஞ்சே ஆகணும். சரி செய்யலைனாக்கா இந்த கட்சியை இந்த ரஜினி சொன்னார், ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது. அந்த மாதிரி இந்த கட்சியை ஆண்டவனாலையும் காப்பாற்ற முடியாது.